Hello everyone, welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும் only walk in interview. So அதை பற்றின சூப்பரான அப்டேட் தான் நம்ம இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறோம். ஒன் பை ஒன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். Zn Rane Automotive India private limited. So இது பார்க்கும்போது தமிழகத்திலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்க ரீசன்ட் Notification. இது ஒரு ப்ரைவேட் ஜாப் தான். எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்க ஜாப் இதுவாக கூட இருக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இவங்க என்ன ஜாபுக்காக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அப்ரண்டிஸ். ஸோ ஜாபோட குவாலிஃபிகேஷனை ஃபஸ்ட்டு பார்த்துலாம். சில குவாலிஃபிகேஷனை நிறையா வந்து டிவைட் பண்ணியிருப்பாங்க. இந்த இயர் இருக்கணும், இந்த டிகிரி படிச்சிருக்கணும், இந்த டிகிரியில் இந்த டிபார்ட்மெண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். பட் இந்த ஜாபில் பொறுத்தவரை எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கும்போது நமக்கு பேஸ்டாக தான் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஐடிஐ பாஸ் அண்ட் ஃபெயில், எந்த டிபார்ட்மெண்ட்னாலும் ஓகே. சேம் வந்து டிப்ளமோ, எந்த டிபார்ட்மெண்ட்னாலும் ஓகே, பாஸ் அண்ட் ஃபெயில். அதுக்கடுத்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், எந்த டிபார்ட்மெண்ட்னாலும் ஓகே, பாஸ் அண்ட் ஃபெயில். அதே மாதிரி பிஇ சேம், எந்த டிபார்ட்மெண்ட்னாலும் okay, pass and fail. So all கேட்டகரிஸும் கொண்டு வந்திருக்காங்க. பாசிங் இயர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இப்போ கரண்ட் வர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பாசிங் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி ஜாபாக தான் இருக்க முடியும். ஸோ ஃபைனலாக சேலரி என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டார்டிங் பதினஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பதுலேருந்து பதினேழாயிரத்தி முந்நூற்றம்பது வரைய. ஸோ நமக்கு தேவையான ஜாப் வந்து அவங்க ரெஃபர் பண்ணுறாங்க. ஸோ ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம், அவங்களே எல்லா ப்ராசஸுமே வந்து கொடுத்துருவாங்க. ஃபுட்டு, டிரான்ஸ்போர்ட் எல்லாமே அவங்கக்கிட்டே இருக்குது. ஸோ இது ஒரு குட் ஜாப் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். So only walk in interview. Age எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கும்போது Viralimalai. So job location, contact number எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இப்போ வாக்கன் இன்டர்வியூ நடந்துகிட்ருக்கு. மே ரெண்டுலேருந்து நடக்குது, நாலாம் தேதி வர. ஸோ ரெண்டு மூணு நாலு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டேவும் வாக்கின் இன்டர்வியூ நடந்திருக்கு. நானே கொஞ்சம் டிலே பண்ணிட்டேன். ஸோ நாளைக்கு மிஸ் பண்ணாமல் இந்த ஜாப் அண்ட் லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பையாக இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எந்த வித டவுட்டாக இருந்தால் அவங்க கொடுத்துருக்க காண்டாக்ட் நம்பர் கேளுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.